கால் ரெண்டு கால் சுத்தமாக வரல, அந்த கண்டிஷனில் இருக்குது. நம்மளுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இது சரி பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தார் அவர். சரி, நான் என்ன சொல்லியிருந்தேன், இம்யூனிட்டி பூஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் ஒரு 3 ml கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸ்லோவாக சரியாகும், தண்ணியிலையும் கலந்து வச்சிருங்க அப்படின்னு இருந்தேன். அது இப்போ வந்து அவருடைய ஆடியோ கொடுத்துருக்காரு, ப்ளஸ் வீடியோவும் அமைச்சிருக்காரு. இப்போ எப்படி இருக்கு பாருங்க அந்த வாத்து எல்லாமே. எல்லாம் நல்லா தெளிவாக நடந்து போகுது பாருங்க, எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல்.
சார் அந்த வாத்துக்கும் மாத்திரை கொடுத்தேன்னு சொன்னேன்லங்க சார், அது கொடுத்தது வந்து இன்னொரு வாத்துங்க சார். அப்புறம் இது ரெண்டாவது வாத்து வந்தது வந்துங்க சார், அது இன்னொரு வாத்துங்க. இது ரெண்டாவது வாத்து, அது மாத்திரை கொடுக்காதது வந்து ரெண்டாவது வாத்துங்க. இந்த வாத்து வந்து நான் அப்போ ஊரில் இல்லை, தோட்டத்தில் இருக்கிறவர் எனக்கு எடுத்து ஃபோட்டோ அனுப்புனாருங்க, இப்படி மாற்று படுத்துட்டு இருக்குதுன்னு. அடுத்த நாள் வந்து உங்களை நான் கேட்டுட்டு அந்த மருந்தை வந்து ஒரே தடவை தான் நான் கொடுத்தேன். காலையிலையும் சாயந்தரம் 2 நாள் ஒரு தடவை கொடுத்தேன். அடுத்த நாள் காலையில் அது மூடித்தே வச்சுருந்தேங்க. நான் காலையில் திறந்துட்டங்காட்டி அது பாட்டுக்கு ஓடி போச்சுங்க. மறுபடியும் மருந்து கொடுக்குறதுக்கு ஓடிடுச்சு. சரி நல்லா இருக்குன்னு சொல்லி விட்டுட்டேங்க. மறுபடியும் நான் மருந்து கொடுக்கல. டெய்லியும் வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் மட்டும் இப்போ அதுக்கு மொத்தமாகவே வந்து கலந்து கலந்து வச்சுட்டு இருக்கிறேங்க. அதை குடிச்சிட்டு இருக்குது. ஆக்சுவலாக வந்து நான் கொடுத்தது வந்து மருந்து ஒரு நாள் தான் கொடுத்தது அப்படின்னு.
சரிங்க சார். அப்புறம் அந்த டேப்லெட் கொடுத்த அந்த வாத்து என்னாச்சு? அது எதனா ரெக்கவரி பண்ண முடிஞ்சா? அதுக்கு எதனா கொடுத்து ட்ரை பண்ணி பார்த்தீங்களா? அது என்ன ஆச்சு?
டேப்லெட் கொடுத்த வாத்து அது ரெடி ஆயிடுச்சுங்க சார். அதுக்கு டேப்லெட் வந்து 4 நாள் கொடுத்தேன்னு நினைக்கிறேங்க சார். 1 2 ஆமாங்க சார், 4 நாள் கொடுத்தேன். அது ரெடி ஆயிடுச்சுங்க. அப்போ அது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் உங்கள் மருந்து வாங்கினதுக்கப்புறம் அந்த டேப்லெட் கொடுக்கலாமா இல்லை உங்கள் மருந்து கொடுக்கலாமான்னு ஒரு டவுட்டில் தான் உங்களை கூப்பிட்டேங்க சார் நான். சரி நம்ம மருந்தை டேப்லெட் கொடுக்குறோம், நம்ம மருந்து கொடுத்து பார்க்கலாங்கிற ஒரு எண்ணம் வந்ததுங்க. சரி அதனால தான் உங்களை வந்து இந்த மருந்து நான் அந்த கொடுத்தேன்னு சொல்லி எனக்கு கேட்டேன் உங்களை நான். நீங்கள் இதே கொடுக்கலான்னு சொன்னீங்களா? சரி அதான் கொடுத்து பார்த்தேன் நான். பரவாயில்லைங்க, கொடுத்ததுமே உங்களுக்கு ஒரே நாள் இது டேப்லெட்டாவது உங்களுக்கு 3-4 நாள் கொடுத்து தான் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரே நாளில் ரெடி ஆயிடுச்சுங்க இது. Okay sir.
முன்கூட்டியே இருந்தால் இந்த மருந்துகள்லாம் நீங்கள் தண்ணியில் கலந்து வச்சிங்க அப்படின்னா வெறும் இம்யூனிட்டி பூஸ்டர், காஃப் சிரப் ரெண்டு மருந்து மட்டும் நீங்கள் கலந்து வச்சாலுமே போதும். இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. வாரத்தில் ஒரு நாள், அதுக்கப்புறம் கம்மி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் 1 மந்த் மட்டும் உடம்புல அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணணும், நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இதை பண்ண சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வச்சிருந்தாலோ 2 நாள் வச்சாலுமே போதுமானது. நோய்கள் வராமல் இருக்கும். நிறைய நீங்கள் வளர்க்கலாம். நோயை பார்த்து பயப்பட தேவையில்லை. சரிங்களா? நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாத்து வளர்க்கக்கூடிய ஆசையாக வளர்ப்பாங்க. பங்களா வாத்து, பெக்கின் வாத்து இதெல்லாம் நிறைய வளர்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.